சுவாமிஜிகளின் பாதம் வணங்கி, மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் சமய ஆசிரியர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்வெல்லாம் முடிஞ்சது இல்லையா? ரிசல்ட் வந்து நிறைய பேர் சந்தோஷமாக வந்திருக்கோம். அதுல கொஞ்சம் பேரு மனதில் வேதனையோட இருக்கீங்களா யாராவது? இல்லையா? வெற்றியையும் தோல்வியையும் சமமாக தான் பார்க்கிறோம் அப்படின்னா எல்லாம் சந்தோஷமாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நமக்கு தேர்வுகள் முடிஞ்சது. நாம் அதற்கு முன்னாடி சொன்னோம், நம்முடைய பொறுப்பாளர்கள் சமயப்போ ஆசிரியர்கள் நாம எப்படி இருக்கணும். சமயப்போ ஆசிரியர்கள்னா பிறருக்கு உதாரணமாக ஒரு சமயப்போ ஆசிரியர்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லி இருந்தோம். அப்படி நாம இருந்தோமா? பல இடத்துல இருந்து தேர்வு முடிந்த உடனே போன், தேர்வு கண்காணிப்பாளராக வரக்கூடியவங்க நம்முடைய சமயப்பு ஆசிரியர்கள் தானே. போனவங்க எல்லாரும் சமயப்பு ஆசிரியர்கள் தான் இல்லையா? அந்த இடத்துல இருந்து தகவல் வருது. என்ன வருது? காப்பி அடிச்சாங்க, கண்காணிப்பாளரா வந்தவங்களே புக்கை எடுத்து தந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நாம எல்லாம் உண்மையிலேயே சமயப்போ ஆசிரியர் தானா? நாம அந்த தவறை செய்யலாமா? ஒரு அம்மாட்ட போன் பண்ணி கேட்டேன், என்னம்மா இந்த சென்டர்ல நீங்க போயிருக்கீங்க, அங்க குழந்தைங்க காப்பி அடிச்சிருக்காங்க, அந்த இடத்துல நீங்க புக் எடுத்து கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா, ஒரு அம்மா சொல்றாங்க, அது டீச்சர் நாங்க புக்கெல்லாம் எடுத்து கொடுக்கல, பொதுவே நாம வந்து ஒரு கடைசி ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரீயா விடுவோம் இல்லையா, அந்த ஃப்ரீயா விடுற நேரத்துல அப்படி சொல்லியிருக்காங்களா வித்யாபீடத்துல இருந்து? கடைசி 3 மணி நேரம் தேர்வு நடக்கக்கூடிய நேரத்துல கடைசி அரை மணி நேரம் ஃப்ரீயா விடுறதுக்காக சொல்லியிருக்காங்களா? எனக்கே தெரியல. நான் சாமிஜிட்ட கேட்டேன், அப்படி ஏதாவது ஃப்ரீயா அப்படி சொல்லியிருக்கமா அப்படின்னு சொல்லி. அப்படி ஒண்ணும் நாம சொல்லல. அதாவது நம்முடைய சமய வகுப்பு இப்ப திருநெல்வேலி மாவட்டத்திலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க இருந்து கொஞ்சம் பேர் இங்க வந்திருக்காங்க. அங்க திருநெல்வேலி மாவட்டத்திலையும் இப்போ போன மாதம் தேர்வு நடந்தது. நம்முடைய ஒரு பொறுப்பாளரை அங்க அனுப்பி இருந்தோம் தேர்வு நடத்துவதற்காக. அந்த அம்மா போயிட்டு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து அங்க ஆண்கள் தான் அதிக பேர் எழுதுனாங்க, மொத்தம் 10 பேர் எழுதுனாங்க, அதுல 4 பேர் பெண்கள், 6 ஆண்கள், அப்படித்தானே?
நான்கு ஆண்கள், மீதி பெண்கள் இருந்தாங்க. தேர்வு எழுதுறாங்க. அதாவது ஒரு பின்ன கீழே போட்டா கூட சவுண்டு கேட்கும். அந்த அளவு அமைதியாக இருந்து பெரிய பசங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதாவது நம்முடைய இடத்துல எல்லாம் மாணவர்கள் சமய வகுப்புக்கு வந்தாலும் அந்த ஆசிரியர்கள் சொல்லக்கூடியது, இவங்களுக்கு நான் வகுப்பெடுக்க போக மாட்டேன் இல்லையா? அந்த கல்லூரி சித்தா டாக்டர் படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் கீழே இருந்து தேர்வு எழுதுனாங்க. எப்படி உட்கார்ந்து இருந்தாங்களோ அங்கே இங்கேயும் ஒருக்கா கூட அசையல. இன்னும் அந்த இடத்துல அவங்களுக்கு தேர்வு சமயம் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆர்வம் இருந்தது. அங்க நடத்த போனோம், இப்படிப்பட்ட மாணவர்களை நம்முடைய மாவட்டத்திலும் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நம்ம அப்படி ஆகணுமா? அதாவது நம்முடைய தேர்வுக்கு நடத்த வரும்போது அவங்களா புக் எடுத்து தந்தா கூட நாம என்ன சொல்லணும்? நாங்க எல்லாம் சமய வகுப்பு மாணவர்கள், நான் பார்த்து எழுத மாட்டேன். ஆன்மீகத்தை கற்று நான் வெற்றி பெற வேண்டும். ஆன்மீகத்தை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் சமய வகுப்புக்கு வாரேன் அப்படின்னு உள்ள விஷயத்துல நாம தெளிவா இருக்கணும். நிறைய பேர் பேப்பரை, உயர்நிலை மாணவர்களுடைய பேப்பரை பார்க்கும்போது கூட வருத்தமா இருந்தது. இவர்கள் உயர்நிலை புத்தகத்தை ஒருக்கா வாசிச்சிருப்பாங்களா அப்படின்னு தோணுச்சு. அப்படி நாம நல்லா படிங்க. நம்முடைய ஆர்மி, அதாவது ரீவேல்யூஷன் கொடுக்கறவங்க கூட என்ன இதுல கொடுப்பீங்க, எப்படியாவது அங்கே இங்கேயும் மார்க் போட்டு. அதாவது இந்த தடவை நாம ரீவேல்யூஷன் கொடுக்க பேப்பரை பார்த்தா இடப்பட்ட மதிப்பெண் 2, நமக்கு தேவை இனியும் 2. அந்த மார்க்கு அந்த கொஸ்டினுக்கு சரியான பதில் எழுதி இருந்தா அதற்கு மதிப்பெண் 3. ஆனா போட்ட மதிப்பெண் 2, இன்னும் நான் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண் இன்னும் 2. அப்ப 3 மதிப்பெண் கேள்விக்கு 4 மதிப்பெண் போட்டா நான் வெற்றி பெறுவேன். அப்படி பேப்பர் திருத்துவாங்களா? திருத்துவாங்களா? இல்ல. ஆனா நாம அப்படி எதிர்பார்க்கிறோம். நாம எல்லாம் நினைக்கணும், நாம எல்லாம் சமய ஆசிரியர்கள் ஆன்மீகத்தை நாம நல்லா தெரிஞ்சுட்டு நல்லா படிச்சுட்டு தேர்வு எழுதுங்க. பேப்பர் திருத்துறவங்க தான் சரியில்லை. பேப்பர் திருத்துறவங்க சரியில்லையா, ஆணையர் சரியில்லையான்னு எனக்கு தெரியல. அதாவது நிறைய பேருக்கு தோணும் ஆணையர் சரியில்லை, அதனால தான் நான் ஃபெயில் ஆனேன். பல பேர் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஆணையர் சரியா இருந்தா நான் பாஸ் ஆயிருப்பேன். அப்படியா? அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? யாராவது அப்படி நினைக்கிறீங்களா?
நினைக்கிறவங்க கை தூக்குங்க.
அதாவது அவங்க சரியா இருந்தா நான் பாஸ் ஆகியிருக்கலாம் அப்படின்னு பல பேரோட, அதாவது பேப்பர் திருத்துறவங்க தப்பு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லல, அதாவது தவறுதலாக கவனக்குறைவாக எங்கேயாவது மதிப்பெண் போடாம விட்டுருக்கலாம். அதற்காக தான் நம்ம ரீவேல்யூஷனுக்கு பேப்பர் கொடுக்குறோம். செராக்ஸ் எடுத்து உங்க ஆன்சர் பேப்பரை உங்கள்கிட்டே கொடுக்குறோம். எங்க மதிப்பெண் போட்டு, அதாவது எழுதின பதிலுக்கு மதிப்பெண் தரல அப்படின்னா அதை நீங்க இங்க எழுதி கொடுத்தா நாம பார்ப்போம் அப்படின்னு சொன்னோம். ஒருத்தங்க சொல்றாங்க அப்படியெல்லாம் கிடையாது, அங்க போகும், நிறைய பேர் பார்க்கவே மாட்டாங்க, அப்படி தூக்கி போட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லை, நீங்க வந்து நீங்க எழுதுற பதிலுக்கேற்ற மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அது மட்டும் இல்ல, திருப்பி திருப்பி ரீவேல்யூஷனுக்கு ஒரு மதிப்பெண் ரெண்டு மதிப்பெண்ணுக்காக நாம ரீவேல்யூஷனுக்கு பேப்பரை எடுக்காம நாம அடுத்த வருஷம் இனி, அதான் பொதுவே நான் போன தடவை பேசும்போது சொன்னேன், ஒரே நிலையில பல வருஷம் படிச்சா உயர்நிலையில ஒரு அம்மா அந்த தடவை முதுநிலை பாஸ் ஆன அங்க ஒரு அம்மா சொன்னாங்க, 12 வருஷமாக முதுநிலை தேர்வு எழுதி கொண்டிருக்கின்றேன். ஆமா, எத்தனை வருஷம் தெரியாமலும் ஒரு அம்மா எழுதிட்டே இருக்காங்க. எத்தனை வருஷம் எழுதுனேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை, ஆனா எல்லா வருஷம் நான் தேர்வு எழுதிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களுடைய முயற்சிக்கு பாராட்டுக்கள். நாம நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட நீங்க கேட்டா தெரியும், நான் நிறைய விஷயத்த அந்த புக்கை ஒரே தடவை படிச்சு பாஸ் ஆனவங்க அதுல நிறைய கேள்வி கேட்டா தெரியாது. பொதுவே ஒரே தடவையா பாஸ் ஆனவங்கள்ட்ட கேட்டா அந்த புக்கை நல்லா படிச்சிருப்பாங்களான்னு கேட்டா இல்ல, ஏதோ பாஸ் மார்க் வாங்கி பாஸ் ஆயிருப்பாங்க. ஆனா பல வருடங்களாக ஒரே நிலையில இருந்து படிச்சவங்கள்ட்ட கேட்டா நிறைய விஷயங்கள் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ரீவேல்யூஷன் கொடுக்கும் போது 5 மார்க்குக்கெல்லாம் நம்ம ரீவேல்யூஷன் கொடுக்காம நல்லா படிச்சு நிறைய மதிப்பெண் வாங்க வேண்டும். அதற்கு நீங்க ஆன்மீகத்தை நல்லா படிக்கணும், படிச்சு நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சு நீங்கெல்லாம் நினைச்சு
இல்ல இனி அப்படின்னா ஒவ்வொரு 5 வருஷம் எழுத சொல்லலாம் அப்படிதானே சொன்னீங்க?
எழுதலாம், விரும்பினா எழுதலாம். இப்ப நம்முடைய மாணவர்கள் வித்யா ஜோதி வாங்கினவங்க கூட ஆங்கிலத்துல தொடக்க நிலையிலிருந்து தேர்வு எழுதுறாங்க இல்லையா? ஆங்கிலத்துல எழுதுறாங்க, தமிழ்லயே இப்போ திருப்பியும் தொடக்க நிலை கூட நான் வித்யா ஜோதி வாங்கிட்டேன், ஆனா தொடக்க நிலை இளநிலை எனக்கு பாடம் எல்லாம் ரொம்ப தரவா தெரியல, அதனால நான் திருப்பியும் தொடக்க நிலையில இருந்து எழுதுறேன் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. தயவு செய்து எழுதுங்க. ஆனா நீங்க ஒரு சமய ஆசிரியராக பணி செய்ய மறக்க கூடாது. பல பேர் வந்து நம்ம படிக்கிறது மட்டும்தான், படிச்சு பட்டம் வாங்கணும். ஆனா நம்முடைய மாவட்டத்துல அதாவது சமயப்பு இல்லாத கிராமங்களில் சமயப்பு கொண்டு போறது நம்முடைய நோக்கம். அந்த வேலை நாம செய்யணும். ஒவ்வொரு ஆசிரியரும் நான் 5 சமயப்பு என்னால பார்க்க முடியும், அதாவது குறைந்தபட்சம் 2 சமயப்பாவது நான் எடுப்பேன் அப்படின்னு உறுதியோட நாமெல்லாம் வேலை செய்வோம், ஆன்மீகத்தை படிப்போம், வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.